Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode. Hi viewers, நம்ம இன்றைக்கி விநாயகர் கைவினை தொழிலகம் பவானிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பெரிய அளவில் இருக்கிற சிலைகளோட வியூஸ்லாம் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ விநாயகர் கைவினை தொழிலகத்தோட location வந்து இந்த வீடியோவில் பின் பண்ணியிருக்கேன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலை பார்த்திங்கன்னா பாம்பே மாடல் உள்ள விநாயகர் சிலை பார்த்துட்ருக்கோம். இது 10 அடி சிலை. இதில் பாருங்கள், அதோட பெயிண்டிங்லாம் எவ்வளோ வந்து சிறப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அந்த ஆபரணங்களுக்கு உண்டான வண்ணம் மட்டும் இன்னும் பூசாமல் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 85% ஆன பெயிண்டிங் ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க சிலை பார்த்திங்கன்னா அதே சேம் பாம்பே ஸ்டைலில் உள்ள அனதர் ஒரு சிலை வந்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பால் வண்ணத்திலான மிளிர்கின்ற வண்ணத்தில் உள்ள ஒரு சிலையை பார்த்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், அந்த டாபிக்ஸில் பெருமாள் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பெருமாளோட வியூஸ் பாருங்கள். கிரீடத்தில் இருக்கிற பெருமாள் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் ஆபரணத்துக்கு உண்டான வர்ணம் மட்டும் இருக்குதுல்ல. இப்போ நம்ம பார்த்துருக்கிற சிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கம்பீரமான தோற்றத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்துள்ள விநாயகர் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், பெயிண்டிங் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் நல்லா சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நல்லா அனுபவம் வாய்ந்த பெயிண்டராக பண்ணியிருக்காங்க. அந்த கையில் கதை வச்சுருக்கிறதும் அவர் உட்காந்துருக்கிற போஸ்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதே இதில் இன்னொரு சிலை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மிளிர்கின்ற வண்ணத்திலான வெள்ளை நிறத்திலான விநாயகர் வந்துட்டு இதுவும் நம்ம முத பார்த்த விநாயகர் சிலை மாதிரியே தான். ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோக்கஸ் போட்டு வச்சிங்க அப்படிங்கும்போது நல்லா அந்த ஒளி மிளிரக்கூடிய அளவில் இந்த விநாயகர் நல்லா சிறப்பான ஒரு வண்ணத்தில் இருக்குது. இதுக்கு 85% பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற சிலை பார்த்திங்கன்னா 3 காளையின் மீது அமர்ந்த கோலத்தில் உள்ள விநாயகரை வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், 3 காளைகள் இருக்கின்றது. அது 3 திசையில் 3 காளைகள் கொடுத்துருக்காங்க. அதன் மீது வந்து கணபதி வந்து ஒரு கம்பீரமான தோற்றத்தில் வந்து அமர்ந்திருக்காரு. இதில் கையில் வந்து பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக அந்த சாட்டை கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுக்க போகும்போது கொடுப்பாங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 85% பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஆபரணத்துக்கு மட்டும் பெயிண்டிங் கொடுக்க வேண்டியது இருக்குது. மற்றபடிக்கு மேக்ஸிமம் எல்லா ஒர்க்கும் ஏறக்குறைய கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது ஒரு 85% பெயிண்டிங் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சிலை உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் location லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணி அந்த இடத்துக்கு நேராக போய் நீங்கள் சிலையெல்லாம் பார்க்க முடியும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலை பார்த்திங்கன்னா அயோத்திய ராமரோட சிலை பார்த்துட்ருக்கோம். ராமர் மற்றும் கணபதி இருக்கிற மாதிரி அமைப்பில் வந்து இது கொடுத்துருக்காங்க. கையில் பாருங்க, கதை வைத்திருக்கிற கணபதியை நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்து நம்ம நான் பார்க்க போகிற சிலை பார்த்திங்கன்னா 5 தலை சிங்கத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் உள்ள விநாயகரை வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், 5 சிங்கம் கொடுத்துருக்காங்க. முன்னாடி 3ம் சைடில் 2 சிங்கங்களும் கொடுத்துருக்காங்க. இந்த சிங்கத்தின் மீது கணபதி அமர்ந்த கோலத்தில் உள்ள கணபதியை நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அதை பார்த்திங்கன்னா வெள்ளை நிறத்திலான பால் வர்ணத்தில் கொடுத்துருக்காங்க.
இப்போ வரும் நபர்கள் வெள்ளை நிறத்திலான சிலைகள் அதிகமாக கேட்கறனால அதுக்குன்னே தனியாக ஸ்பெசிஃபிக்காக இது வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இது பால் நிறத்திலான வெள்ளை விநாயகர் சிங்கத்தின் மீது அமர்ந்த கோலத்தில் கொடுத்துருக்காங்க. இது மிகவும் பிரம்மாண்டமான விநாயகர், 10 அடி உள்ள விநாயகர் சிலையை நம்ம பார்த்துட்ருக்கோம். மேலும் நீங்கள் ஸ்க்ரீனில் வர விநாயகர் சிலை வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்ரீ விநாயகா கைவினை தொழிலகத்தை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான விவரங்களை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் சிலை பார்த்திங்கன்னா மயில் மீது அமர்ந்துள்ள விநாயகர் பார்த்துட்ருக்கோம். அந்த விநாயகருக்கு மேலே பார்த்திங்கன்னா 5 தலை நாகம் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்கிற நம்ம விநாயகரை பார்த்துட்ருக்கோம். இது பாருங்கள், மிகவும் பிரம்மாண்டமான விநாயகர் சிலை இருந்துட்டு நல்ல ஒரு கம்பீரமான தோற்றத்தில் ஒரு பீடத்தின் மீது அமர்ந்திருக்கிற விநாயகர் நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அற்புதமான ஒரு வண்ணத்தில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க.
ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தில் பார்த்திங்கன்னா உயர் ரக வாட்டர் பெயிண்ட் வந்து நல்லா அனுபவம் வாய்ந்த பெயிண்டரை வச்சு நல்லா அடிச்சிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இந்த பெயிண்டிங்கோட அமைப்பு எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கணபதி பார்த்திங்கன்னா சிங்கத்தின் மீது அமர்ந்த விநாயகர் பார்த்துட்ருக்கோம். இவர் வந்து கருப்பு வண்ணத்திலான ஒரு விநாயகராக கொடுத்துருக்காங்க. நல்லா பிரம்மாண்டமாக வந்து வர்ணம் அடிச்சிருக்காங்க. இதுக்கு பாருங்கள், சிங்கத்தின் மீது அமர்ந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் இன்னொரு சைடில் வந்து சிங்கமும் ஒரு சைடில் யானையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா அதோட பெயிண்டிங் வந்து பார்த்திங்கன்னா 90% கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் அந்த ஆபரணங்களுக்கு மட்டும் வர்ணம் அடிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் அந்த விநாயகர் பார்க்கும்போது இன்னும் பிரம்மாண்டமாக தெரியும் இந்த விநாயகர் வந்துட்டு. இப்போ பார்த்துட்டு இருக்கிற விநாயகர் பார்த்திங்கன்னா இது மிக பிரம்மாண்டமான ஒரு நல்ல உயரமுடைய தனி விநாயகர். இந்த சிலையோட அமைப்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. நல்ல உயரமான நல்லா ஒரு பாம்பே ஸ்டைல் எப்படி இருக்கும் அந்தளவுக்கு நல்ல அமைப்போடு கொடுத்துருக்காங்க. நல்ல பிரம்மாண்டமான விநாயகர் இதுதான். இந்த சிலையோட பீடம் மட்டுமே கீழே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பீடமே வந்து பார்த்திங்கன்னா 10 அடி நீளம் இருக்கும் அந்த சிலைக்கு வந்துட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சிலை பார்த்திங்கன்னா எல்லாமே விநாயகர் சதுர்த்திக்காக விரைவாக தயாராகி கொண்டு இருக்கின்ற சிலைகளை பார்த்துட்ருக்கோம். ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகத்தில் ஆடி 18ற்குள் சிலை முன்பதிவு செய்யும் நபர்களுக்கு விலையில் 10% தள்ளுபடியும், அது மட்டுமின்றி ஆடி 18ற்குள் சிலை உடனடி டெலிவரி எடுக்கும் நபர்களுக்கு 30% தள்ளுபடியும் வழங்கப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஸ்ரீ விநாயகர் கைவினை தொழிலகம், காலிங்கராயன்பாளையம் புதூர், பவானி. இந்த location பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவிலையும் பின் பண்ணியிருக்கேன் மற்றும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த லொக்கேஷனோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் நேரில் போய் பாருங்கள். உங்களுக்கு வேண்டிய சிலைகளை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்கும் விநாயகர் சிலைக்கு துணை விநாயகர் கொடுக்குறாங்க. பூஜைக்கு துணை விநாயகர் அவசியம் என்பதால் துணை விநாயகர் கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டுமின்றி நீங்கள் வாங்கும் சிலையை வந்து பார்த்திங்கன்னா இது மழை காலம் என்பதால் நீங்கள் சிலையை வந்து பாதுகாப்பான முறையில் கொண்டு செல்கிறதுக்காக மழை தூசு இது மாதிரி எதுவும் படியாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு விநாயகர் சிலைக்கும் இந்த மாதிரி கவர் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கொடுக்குறாங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் அடுத்தடுத்த அப்டேட்டை நம்ம உங்கள் பவானி யூடியூப் சேனலை பார்க்கலாம். மறக்காமல் உங்கள் பவானி யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.
Hi viewers, அனைத்து உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலாக்களுக்கும் புனித யாத்திரைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். Manohar travels from Erode.